காதல் போன காற்றில் கனவும் போனதென்ன? அன்று களத்து மேட்டில் கண்டதுமே காதல் பூவும் பூத்ததென்ன? கையில இருந்த பூவை தலையில சூட்டினியே, இப்படி தனியா தவிச்சிடவா சொல்லு? அந்தரங்கம் அத்தனையுமே அரிதாரமா பூசுனியே, எந்திரமா மாறினியே, எப்படி இப்படியும் மாறிடுமா சொல்லு? ஒத்தையில நான் குளிக்க ஒளிஞ்சிருந்து பார்த்துப்புட்டு பத்த வச்ச நெருப்புன்னு நெசந்தான்னு நம்பியிருந்தேன். நீயுமா மாறிப்புட்ட சொல்லு? குசுவத்துல குடியிருந்த திசுவாத்தான் கலந்திருந்த பொசுக்குன்னு பறந்துட்டியே நியாயமா சொல்லு? சுத்தாத இடமில்ல, சுடுகாடும் விட்டுடல. ஒத்த பிணமா நான் ஊருக்குள்ள நடக்கிறேனே, ஓடோடி போனதென்ன சொல்லு? கருவேல முள்ளு குத்த கணுக்கால நீ பிடிக்க பல்லும் தடம் இருக்கு, சொல்லும் மறந்துடுச்சோ சொல்லு? ஊத காத்தடிக்க ஒரு கழிச்சு நாம் எடுக்க மல்லாந்து படுத்திருந்த நம்ம மழைக்கால நினப்பில்லையா சொல்லு? மச்சம் கூட குளிர்ற மார்கழியில பச்சா தாபம் இல்லாத மச்சானே, எச்சா நினப்புக்குள்ள நீ இருக்க எப்படி நான் மறப்பேன் சொல்லு? நறுக்கா நாலு புள்ள நம்மளோட பேரை சொல்ல கிறுக்கா புடிச்சிருச்சு. கேப்பாரு பேச்சை கேட்டா போன சொல்லு. காத்து வாக்குல நீயும் போக கனவும் நினவும் போகலையே சொல்லு. நின்ன நினப்பிலேயே நினைவு ஒன்னு தின்னு முழுங்கலையா சொல்லு. நினைச்சு சொல்லு.